வணக்கம், welcome to Saraswathi channel. இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்களா? மறக்காமல் subscribe பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காமல் command பண்ணுங்க. போன சனிக்கிழமை முதல் சனி திருப்பதி நடைப்பயணம் பாத யாத்திரை ராயவேலூர் டு திருப்பதி 130 கிலோமீட்டர். நிறைய பேர் போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க, பூஜை பண்ணிவிட்டு எப்படி முறைப்படி பூஜை பண்ணிட்டு போகணுன்ட்டு. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்மளுக்கு பெரியவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக பாத பூஜை பண்ணிட்டு போகணும். அதே மாதிரி நம்மளை விட சின்னவங்க இருக்கிறவங்க நம்மளுக்கு நம்ம யார் பாத யாத்திரை போகிறோமோ அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அதுதான் முறை, அப்படி தான் பண்ணணும். முடிச்சுட்டு தேங்காய் எலுமிச்சை எல்லாம் கண்டிப்பாக வீட்டில் நம்மளை சுற்றி போட்டுட்டு தான் கண்டிப்பாக நம்ம கிளம்பணும். அதுவும் முக்கியமாக தேங்காய்ன்றது ரொம்ப முக்கியமானது. இந்த பூஜைக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா மாலை போட்டுட்டு எந்த மாலை போட்டுட்டு போனாலுமே தேங்காய் கண்டிப்பாக நம்ம உடச்சிட்டு தான் போகணும். அதுதான் ஐதீக பழக்கப்படி. நம்ம இப்போது நடைப்பயணம் ஸ்டார்ட் ஆகிட்டோம். முதல் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா 9:10 இருக்கும் போது நாங்கள் கிளம்புனோம். முதல் தரிசனமே திருப்பதி தேவஸ்தானம் ராஜா தேட்டர், அழகிய தரிசனம். உள்ளே போக கண்டிப்பாக டைம் இல்லை, ஏன்னா அளவுக்கு மீறிய கூட்டம் இருந்தது. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாச்சும் ஆகும் நம்ம சாமி பார்க்குறதுக்கு. அதனால் எங்களால் எல்லா கோயிலுமே வெளியே மட்டும் கற்பூரம் ஏற்றிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். ஏன்னா நம்ம திருப்பதி போகிறதுக்குள்ளவே இந்த மாதிரி நிறைய கோயிலுங்க வரும். எல்லாமே வெளியே இருந்து கற்பூரம் ஏற்றிட்டு நாங்கள் போயிடுவோம். ஏன்னா ஒரு ஒரு கோயிலும் போயிட்டு இருந்தால் லேட் ஆகும் இல்லையா, அதனால தான். ஏன்னா நாங்கள் முடிச்சுட்டு நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணினோம்.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 ஆகிறதுக்கு 10 நிமிஷம் இருக்கும்போது கிளம்புனோம். இப்போ தான் புது பஸ் ஸ்டாண்டு வந்திருக்கிறோம். திருப்பதி 9 ஆக 10 நிமிஷம் இருக்கும்போது கிளம்புந்து இப்போது கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் வரத்துக்கே எங்களுக்கு 1 மணி நேரத்துக்கு ஆயிடுச்சு.
இப்போ நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு மேலேயே தாண்டிட்டோம். இப்போ நம்ம திருப்பதிக்கு நடந்தே போயிட்டுருக்கோம். புது பஸ் ஸ்டாண்ட் இப்போ தான் வந்திருக்கோம். நாங்கள் இந்த வாட்டி இந்த மண்டபத்தில் தங்கலைங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஒரு இந்த மாதிரி தங்குற இடம் இல்லை, வேற ஒரு சின்ன இடம், ஒரு சின்ன கோயில். ஏன்னா நாங்கள் வந்ததே ரொம்ப 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, 12 கிட்ட வந்துச்சு. நாங்களும் டயர்டாகிடவே அந்த சின்ன கோயிலாண்டே படுத்துட்டோம். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வரும்போது விடியற்காலை 5 மணி ஆயிடுச்சு. 5 தாண்டி விட்டன. நம்ம இப்போதான் கரெக்டாக சித்தூர் பார்ட்ரு தாண்டிட்டோம். தாண்டி கரெக்டாக ரோட்டில் அழகாக நடந்து போயிட்டுருக்கோம். சித்தூர் அப்படின்னாவே பாருங்களேன், பச்சை பசேல்னு பசுமை. இங்கேயே நம்மளுக்கு அப்படியே திருப்பதி அப்படின்ற வார்த்தையை கேட்டாவே பெருமாள் அப்படியே ஜொலிக்கிறாருப்பா. இப்போதான் நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருப்பதி பார்டரே வந்திருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 92 கிலோமீட்டர் போர்டு வச்சுருக்காங்க. நம்ம வந்து சனிக்கிழமை நேற்று கிட்டத்தட்ட ஒரு 9 ஹவருக்கு 10 நிமிஷம் இருக்கும்போது நம்ம கிளம்புனோம். வந்து இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு ஒரு கோயிலாண்ட இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7:10 அழகாக நடந்துகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவு ஒரு நாளைக்குள்ளே 30 கிலோமீட்டராச்சும் நடக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக நடந்துருவோம்.
திருப்பதி இங்கேருந்து 92 கிலோமீட்டர். நாங்கள் இன்னும் 92 கிலோமீட்டர் நடக்கணுமா?